Hello friends, welcome to Easwari samayal. நம்ம ஈஸ்வரி சமையலில் சுண்டைக்காயை வச்சு நமக்கு பிடிச்ச மாதிரி 3 விதமான ரெசிபிகள் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சுண்டைக்காய் செடி வந்து தானாகவே முளைச்சி வந்ததுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா காய் வந்து நிறைய இருக்குங்க. நம்ம சுண்டைக்காய்க்கு வந்து எங்கெங்கேயோ தேடுறோம், நம்ம செடி வைக்கிறோம். நம்ம செடி வச்சாலும் கூட இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து செடி நல்லா செழு செழுன்னு வர்றதில்லைங்க. காயும் வந்து நிறைய இந்த மாதிரி பிடிக்கிறது இல்லை. பார்த்தீங்கன்னா மழை தண்ணியோடு சரிங்க, தண்ணி கூட விடுறதில்லை. ஏன்னா தனியாக ஒரு காலி சைட்டில் வந்து இந்த மாதிரி முளைச்சி வந்திருக்கு. இந்த காய் எல்லாமே நம்ம வந்து இப்போ பறித்து எடுக்க போகிறோங்க. இது காய் பார்த்திங்கன்னா இப்படியே நல்லா எல்லா காயுமே ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப முத்தவும் இல்லைங்க, ரொம்ப பிஞ்சாவும் இல்லை, நடுத்தரமாக இருக்குது. இந்த மாதிரி காய் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நம்மளுடைய ரெசிபிகள் என்ன செஞ்சாலுமே இது வந்து நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துக்கலாங்க. நான் வந்து கத்திரிக்கோலும் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. என்ன ஒரு சிலது வரல அப்படின்னா அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் பார்க்கலாங்க. நம்மளுக்கு சுண்டைக்காய் பார்த்திங்க அப்படின்னா நிறைய கிடச்சிருக்குதுங்க. நம்ம எல்லாமே பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த சுண்டைக்காய் எடுத்துட்டுங்க, இப்படி நல்லா ஒவ்வொன்றா தனித்தனியாக இப்படி பிச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு இதுதான் பண்ணணுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொன்றா எல்லாமே பிச்சு எடுத்துக்கணுங்க. நம்ம எல்லாமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. நம்மளுக்கு இயற்கையான முறையில் இந்த அளவுக்கு நமக்கு சுண்டைக்காய் கிடச்சிருக்குது அப்படின்னா இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாதுங்க. இதை வச்சு நமக்கு தேவையான நம்ம வீட்டுக்கு யூஸ் ஆன ஒரு 2-3 ரெசிபிகள் வந்து இதில் வச்சு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் பக்கத்துல எல்லாம் சுண்டைக்காய் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் உடனே எடுத்து இந்த மாதிரி ஏதாவது நமக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சுண்டைக்காயில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அயன் வந்து அதிக அளவில் இருக்குது. நம்மளுக்கு வந்து பிளட்டு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த சுண்டைக்காய் சாப்பிடும்போது பிளட் வந்து உடனடியாக இன்க்ரீஸ் ஆகுதுங்க. அதனால் வந்து நம்ம இந்த சுண்டைக்காய் வந்து எங்கே கிடைச்சாலும் நமக்கு தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம அதை வந்து பதப்படுத்தி வச்சுக்கணுங்க. சுண்டைக்காயில் வந்து வத்தல் மட்டும்தான் போடணும் அப்படின்ட்டு இல்லைங்க. இதை வச்சு இன்றைக்கி நிறைய ரெசிபிகள் செய்யலாங்க. அந்த மாதிரி நம்ம ரெசிபிகள் செஞ்சு இந்த சுண்டைக்காயை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்க. நம்ம சுண்டைக்காயெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 1 கிலோவுக்கு மேலே இருக்குங்க. இப்போ இது வந்து நம்ம இடிகளில் போட்டு தட்டிக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி ரெண்டை தட்டினாலே போதும். பாருங்க, இந்த மாதிரி தட்டுச்சுன்னா போதும். இல்லை நீங்கள் கத்தி வச்சு இது ரெண்டாக கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாங்க. சுண்டைக்காய் எல்லாமே இந்த மாதிரி எல்லாத்தையுமே தட்டி எடுத்துட்டோங்க. இப்போ இதை நம்ம தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாங்க.
பார்த்தீங்களா, நம்ம சுண்டைக்காய் எல்லாமே இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை வந்து நம்ம ஒரு கப் அளவு எடுத்து வச்சுக்கலாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அரைக்கிறதுக்காக இதை எடுத்து வைக்கிறேங்க. நம்ம அந்த கப்பில் எடுத்து வச்சது போக மீதி இருக்கிற இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்திட்டேங்க. அதாவது இன்றைக்கி வந்து நம்ம சுண்டைக்காயில் வந்து தொக்கு, சுண்டைக்காயில் வந்து ஊறுகாய் ரெண்டுமே செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நம்ம இந்த சுண்டைக்காய் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் இதை வந்து அப்படியே சேர்த்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு, இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை இப்படி தண்ணி விட்டு வேக வைக்கிறதுனாலும் வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து இன்றைக்கி நம்ம தண்ணி விட்டு தாங்க வேக வைக்க போகிறோம். பாருங்க, இந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு இருந்ததுன்னா போதும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு எடுத்து வச்சுட்டேங்க. இது குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் வெந்ததுனால நல்லா வெந்துடுங்க. மூடி போட்டாச்சுங்க, வேகட்டும். பாருங்க, நம்மளுக்கு சுண்டைக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் மீதி இருக்குது. இதை வந்து நம்ம சுண்டைக்காயெல்லாம் இந்த மாதிரி வடித்து எடுத்துட்டு இந்த மீதி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம ஆறுனதுக்கப்புறம் செடிகளுக்கு விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாமே வடிகட்டி எடுத்துட்டேங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஊறுகாய் தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு வந்து கடாய் வச்சுட்டேங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 200 அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடணுங்க. கடுகு பொரியாமல் நீங்கள் மற்ற பொருட்கள் வந்து சேர்த்தாதீங்க, ஏன்னா ஒரு கசப்பு தன்மை வந்துடும். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு ஒரு 4 கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சிடுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம்.
3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்தியாச்சுங்க. அப்படியே ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம்.
எண்ணெயோட சலசலப்பெல்லாம் குறைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்சிருக்கிற சுண்டைக்காய் வந்து சேர்த்திக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பாதி அளவு சேர்த்திட்டோம். மீதி வந்து இதை தொக்கு செய்கிறதுக்கு வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு வேக வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதனால் இதில் வந்து குறைஞ்சது ஒரு 5லேருந்து 7 நிமிஷமாவது அப்படியே இந்த எண்ணெயில் விட்டுறணுங்க. விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா அப்படியே அந்த எண்ணெயோடு சேர்ந்து அந்த மசாலா தூள் இதெல்லாமே நல்லா அந்த காயில் பிடிச்சி வருங்க. நம்மளுக்கு அந்த சுண்டைக்காயிலிருந்து தண்ணி இல்லாமல் நல்லா சுண்டி வந்துடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க.
ஒரு கப் சுண்டைக்காய் எடுத்து தனியாக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சுண்டைக்காய் வந்து இந்த மாதிரி நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இது வந்து நம்ம இந்த ஊறுகாயோடு சேர்த்தும் போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதில் பாதி அளவு சேர்த்திட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்க, திருப்பி ஒரு 4 ஸ்பூன் அளவு நான் நல்லெண்ணெய் விட்டுருக்குறேங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கொல கொலன்ட்டு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாமே சேர்ந்து அப்படியே எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிட்டுங்க. ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து வெல்லம் இருந்ததுனாலும் கூட ஒரு பெரிய துண்டு வெல்லம் சேர்த்தி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது பார்த்தீங்களா. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நம்ம ஊறுகாய்க்கு வந்து கடுகும் வெந்தயம் வந்து நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து சேர்த்தணுன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா இது கம்மியாக இருக்கிறதுனால நம்ம அரை ஸ்பூன் சேர்த்துனாலே போதும். ஒரு எலுமிச்சம்பழம் வந்து புளிஞ்சு வச்சுருக்கேங்க. அதனோட சாறு வந்து இப்போ சேர்த்திக்கலாம்.
நல்ல ஒரு மணமாக இருக்குதுங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குதுங்க. இந்த ஊறுகாயெல்லாம் வந்து இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க.
அவ்வளோதாங்க, நல்லா சுவையாக நமக்கு வந்து ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. மீதி எடுத்து வச்சுருந்த சுண்டைக்காயில் வந்து நம்ம தொக்கு செஞ்சுக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேங்க.
ஒரு 200 அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியுதுங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுண்டைக்காய் வந்து சேர்த்திக்கலாம். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த சுண்டைக்காயும் சேர்த்திக்கலாங்க. எண்ணெயிலேயே சேர்த்திட்டோம் அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஒரு கொத்த கறிவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வதங்கிறதுக்கு விட்டுட்டேங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம புளி சேர்த்திக்கலாம்.
ஒரு ஸ்பூன் கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்க விட்டீங்க அப்படின்னா இந்த புளியோட பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. எண்ணெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிரிஞ்சு வந்திருக்குங்க. இந்த தொக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சுடு சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோசைக்கும் கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாங்க. தோசை சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து சுண்டைக்காய் தொக்கும் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம சுண்டைக்காயில் வந்து இட்லி பொடி செய்ய போகிறோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு டம்ளர் உளுந்து சேர்த்துக்கலாங்க. அடுப்பு வந்து நல்லா மீடியமாக வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா செவக்க வறுத்துட்டுங்க, எடுத்துக்கலாம். உளுந்து எடுத்து அதே டம்ளரில் அரை டம்ளர் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு வந்து நல்லா வறுவட்டுருச்சுங்க, இப்போ எடுத்துக்கலாம். 7 வரமிளகாய் சேர்த்திருக்கேங்க, நம்ம வறுத்துக்கலாம். மிளகாய் வந்து நல்லா வறுவட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு 6-7 கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இதுவும் நல்லா வறுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, கறிவேப்பிலையும் நல்லா வறுத்துடுச்சுங்க, இப்போ எடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம சுண்டைக்காய் சேர்த்திக்கலாங்க. ஒரு 150 கிராம் இருக்குங்க சுண்டைக்காய் வந்து. நம்ம அலசி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த காய் வந்து நிறம் மாதிரி நல்லா ஒயிட் கலரில் வரணுங்க, வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுக்கிற பொருள் எல்லாமே நல்லா சூடாக இருக்குங்க. இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இந்த சூட்லேயே ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. நீங்கள் சுண்டைக்காய் வந்து நல்லாவே வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். இது வந்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, இது எல்லாமே நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சு இப்போ ஆறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை முதல்ல அரைச்சிக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறமா இதை சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துட்டோங்க.
4 நாளா போதும்.
லாஸ்ட்டாக வந்து நம்ம சுண்டைக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க.
நீ கெட்டியா.
பாருங்க, இட்லி பொடி வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். நல்லா கரகரப்பாக நல்லா வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சுண்டைக்காய் பொடியும் ரெடி ஆயிடுச்சுங்க.
என்னங்க, நான் செஞ்ச ரெசிபிகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. நம்ம ரெசிபிகள் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய மற்ற வீடியோக்களையும் ஒரு விசிட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.